அப்படிங்கிற ஒரு மனுஷன் ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே என் மக கொடுமையான வியாதியினால பாதிக்கப்பட்டிருக்கிறா, சாக கிடக்குறான், நீங்க வந்து கை வச்சு ஜெபம் பண்ணீங்கன்னா என் மக சுகமாயிருவா அப்படின்னு ஆண்டவர்கிட்ட வந்து சொல்றான். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே சிலர் வந்து சொல்றாங்க, வேணாயா அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உங்க பொண்ணு செத்து போயிடுச்சு, மரிச்சிருச்சு அப்படின்னு சொ- இந்த தகப்பனுடைய உள்ளம் எவ்வளவு கலங்கி இருக்கும்ல, அப்படித்தான் கலங்கி போயிருந்தான். ஆனா இயேசு சொன்னாரு, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு அப்படின்னு சொன்னாரு. உடனே இவர் இப்படி சொல்றாரு, என்ன நடக்க போகுதுன்னு எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் இவனுடைய வீட்டுல போய் அந்த செத்து போன அந்த பிள்ளைய உயிரோட எழுப்பினார். செத்து போன பிள்ளையவே உயிரோட எழுப்பினார் அப்படின்னா உங்க வாழ்க்கையில முடிஞ்சு போன சூழ்நிலைகளை மாத்துறதுக்கு அவரால முடியாதா என்ன? ஒருவேளை இது முடிஞ்சிருச்சு, இனிமே வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவர் உங்க மேல அக்கறை உள்ளவர், அவர் உங்களை பார்க்கிறார். நிச்சயமாய் முடிந்து போன சூழ்நிலைகளுக்கு, திருப்ப முடியாத சூழ்நிலைகளுக்கு அவர் பதில் தரப்போகிறார். விசுவாசமா இருங்க, நம்பிக்கையோட இருங்க, நம்பிக்கையை விட்டுறாதீங்க. ஏசப்பா உங்க கூட இருக்கிறார், எல்லாமே மாறும். நிச்சயமாய் ஒரு அற்புதம் நடக்கும். God bless you.